முத்தரையர் மாநாடு திருச்சியில தலைவர் கே கே செல்வகுமார் தலைமையில நடைபெறுது. அதுக்கு நம்மளுடைய தலைவர் நம்ம போன மாசம் நம்ம கிராமத்துக்கு அழைப்பு கொடுக்க வரும்போது மதியானம் டைம் வந்ததுனால நம்ம கிராமத்துல யாருமே இல்லாதனால அண்ணன் ஒரு ஒரு சில கிராமத்துக்கு மட்டும் வச்சுட்டு ஊருக்கு கிளம்பிட்டாங்க. நான் வைக்காத கிராமத்துக்கு நீங்க எல்லாம் அவசியமா அந்த கிராமத்துக்கு சொல்லி அண்ணன் அண்ணனுடைய ஆலோசனை ஆலோசனைப்படி அவருடைய அறிவுறுத்தலின்படி நம்ம கிராமத்துக்கு அழைப்பு கொடுக்க வந்திருக்கோம். இந்த அழைப்பை ஏற்றுக்கிட்டு நீங்க எல்லாருமே நம்மளுடைய ஜாதி மாநாட்டில் வந்து சிறப்பாக வந்து கலந்துக்கணும். இது வந்து அரசியல் கட்சி நடத்துற மாநாடு கிடையாது. அவங்களே வண்டி அனுப்புவாங்க, காசு கொடுப்பாங்க. இது வந்து நம்ம ஜாதி மாநாடுங்கிறதுனால நம்ம தான் இப்போ அங்கே போய் கலந்துக்கிறோன்னா. இப்போ நமக்கு இங்கே எத்தனை வீடுக்கா இருக்கு நமக்கு இங்க முப்பது உறுதியா இருக்கும்ல, ரைட்டுக்கா. இப்போ நம்மளுக்கு எப்படி ஒரு திருவிழா தேதி வந்தா நம்ம எப்படி நமக்கு வந்து வரி மாதிரி போட்டு நம்ம வந்து திருவிழா கொண்டாடுறோமோ அதே மாதிரி தான் நம்ம இந்த மாநாட்டுக்கு வந்து ஒரு முந்நூறு நானூறு ஒரு வீட்டுக்கு வரி போட்டு வாகனத்துக்கு மட்டும் நீங்க அரேஞ்ச் பண்ணி வந்துருங்க. இங்கிருந்து கிளம்பும்போது மதிய சாப்பாடு நாங்கள் அரேஞ்ச் பண்ணிட்டோம். சாப்பாடு இரவு சாப்பாடு நம்ம அரேஞ்ச் பண்ணிட்டோம். டீ எல்லாமே நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம் நம்ம சங்கத்துல இருந்து. அந்த வாகனத்துக்கு மட்டும் நம்ம எல்லாம் இங்கே அரேஞ்ச் பண்ணி கண்டிப்பா நம்ம இந்த சமுதாயத்துல பிறந்துட்டோம்ல, ஜாதியில பிறந்துட்டோம்ல, இதனால நீங்க ஜாதி மாநாடு போயிருக்கீங்களா? கலந்துருக்கீங்களா? போனது இல்லையில. இதுதான் இப்ப நீங்க கலந்துக்கிட்ட முதல் மாநாடு. ஆமா, கண்டிப்பா அவசியமா வந்து நம்ம ஜாதி மாநாட்டுல வந்து நம்ம கலந்துக்கணும். நம்ம இந்த இனத்துல பிறந்துட்டா நம்மளோட இனத்தோட அடையாளத்தை கண்டிப்பா நம்ம அன்னைக்கு காமிக்கணும், சரிங்களா? முந்நூறு ரூபா நமக்கு பெரிய விஷயம் கிடையாதுல்ல. நம்ம ஜாதிக்காக நம்ம பிறந்த ஜாதிக்காக செலவு பண்ணுவாங்கல்ல, உதவி போட்டு வரலாம்ல. கண்டிப்பா அவசியமா வந்து கலந்துக்கணும். இந்த அழைப்பை கண்டிப்பா நீங்க ஏத்துக்கிட்டு உறுதியா நீங்க வந்து கலந்துக்கணும். எல்லாரும் ஒன்னா சேர்ந்து போறோம். நீங்க எல்லாமே கல்லர்ல இருந்து கிளம்பி சிவகங்கை சிவகங்கை மொத்தமா கிளம்புறோம். நம்ம மட்டும் கிராமம் மட்டும் கிடையாது, நம்ம ஒரு நூத்தம்பது கிராமத்துல இருந்து மொத்தமா கிளம்புறோம்க்கா. நூத்தம்பது கிராமத்துல இருந்து சிவகங்கைக்கு வந்துருவாங்க. கல்லர், காளையார்கள், சிவகங்கை, அங்க நாங்கள் மதுவட்டி, அமைச்சு வெட்டி, சிவகங்கை, அதெல்லாம் மட்டும் எல்லாமே வந்து சிவகங்கைக்கு வந்துருவோம். நீங்களும் அதே மாதிரி சிவகங்கைக்கு வந்துருங்க. சாலூர், அங்கே ஊர்லேயும் மாங்குடி சைடு எல்லாமே சிவகங்கைக்கு வந்துருவாங்க. காளையார் கோயில், புளியெடுத்தம்பா, ஊத்துப்பட்டி எல்லாமே சிவகங்கைக்கு வந்துருவாங்க. சிவகங்கை வந்து மொத்தமாக கிளம்பணும். அவசியம் நீங்க வந்து கலந்துக்கணும். அன்னைக்கு வர ஞாயிறு அடுத்த ஞாயிறு அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் சிரமத்தை பார்க்க கூடாது. நம்ம பிறந்தா எதுக்கு அடையாளத்தை பார்க்கணும், சரிங்களா?
நம்மளுக்காக
அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அவசியம் வந்து கலந்துக்கிறேன்.
நம்ம தான் இப்ப வளர போறோம்.